Hi hello friends, welcome back to Success Earning triple five. நியூவாக லான்ச் ஆயிருக்க காயின் மைண்ட் ஏஐ ஆப்பில் எப்படி ரீசார்ஜ் செய்கிறது, ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் சிசி கிட்ட எப்படி ஜாயினிங் போனஸ் வந்து நம்ம வாங்குறது அப்படின்ற டீட்டெயில்ஸை தான் இதில் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். என்னுடைய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி ஒரு ஃபோன் மூலிமா ஆன்லைனில் மணி எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்ற ஆப்போட டீட்டெயில்ஸ் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்ருக்கேன். மோஸ்ட்லி எல்லா ஆப்லேயும் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கொடுக்க முடியாது. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும். அந்த குரூப் லிங்க்கில் ஆட் ஆகிட்டு அட்மின் கிட்ட வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் மறக்காமல் என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க வீடியோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் காட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க இதில் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஹோம் பேஜுக்கு போயிட்டு ரீசார்ஜ் அப்படின்றத நம்ம ரீசார்ஜை நம்ம கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு நம்ம எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம இந்த ஐஎன்ஆர்னு இருக்குது பாருங்கள், அதுக்கு கீழே வந்து நம்ம டைப் பண்ணணும். ஐநூறுரூவானா ஐநூறுரூவா, ஆயிரரூபானா ஆயிரரூபா, இல்லை நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணிவிட்டு பேமெண்ட் சேனல் மோஸ்ட்லி வந்து ரீசார்ஜ் சேனல் வந்து பி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வந்து கேட்கும். பேடிஎம்னா பேடிஎம், ஃபோன்பே, கூகுள் பே, இதை போல் எந்த ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நாங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பண்ணுறோன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ மோஸ்ட்லி நான் ஆப் ஒர்க் யூஸ் பண்ணுறது பேடிஎம் தான். பேடிஎம்மில் போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் வந்து பண்ணிடுறோம். ஓகேங்களா? ரீசார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம இப்போ நான் பேடிஎம்மில் பண்ணியிருக்கிறதுனால பேடிஎம்லோட பேஜில் போயிட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட் அமௌண்ட்டு பேமெண்ட் பண்ண ப்ரூஃபை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று வந்து எடுத்துக்கிறோம். அது எதுக்கு எடுத்துக்கிறோன்னா நம்ம சிசிக்கு வந்து நம்ம இதை போல் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ப்ரூஃபுக்காக உங்களுக்கு நம்ம இதை வந்து சென்ட் பண்ணணும். ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ஆப்பில் போயிட்டு அக்கௌண்ட்குள்ளார்க்க போனீங்கன்னா நம்மளோட ஹோம் பேஜ் வந்து காட்டும். இது நான் ஆல்ரெடி நான் பண்ணி விஐபி டூவில் இருக்கேன். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஓகேவா? உங்களோட மெயின் பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நெக்ஸ்ட்டு ஹோம் பேஜில் வந்தோடனே சர்வீஸ்னு இருக்கும். அந்த சர்வீஸ்க்குள்ளே போனீங்கன்னா ஆன்லைன் கஸ்டமர் சர்வீஸ் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து டெலகிராம் பேஜுக்கு வந்து போகும். டெலகிராம் பேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிசியோட நம்பர் கான்டாக்டில் உங்களுக்கு வரும். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு இந்த ரெண்டு பேஜும் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு I have new joining bonus கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாயினிங் போனஸ் வந்து கொடுத்துருவாங்க. Thank you friends.